ஓம் சரவணபவ. ஞான குருவான முருகப்பெருமான் நமக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். ஈசனுக்கும் கந்தனுக்கும் இடையே இருந்த உறவு மிகவும் சுவாரஸ்யமானதாக இருந்தது. அதுல குறிப்பிட வேண்டிய ஒன்றுதான், முருகன் சிவனுக்கு குருவாகி சிவகுரு என்னும் பெயர் வாங்கியது. இவங்களுக்கு இடையில மாட்டிக்கொண்டது பாவம் பிரம்மதேவர் தான். ஏன்னா முருகன் பிரம்மாவை சிறைப்பிடித்து வைத்தால் வைத்ததால் தான் சிவன் பெருமான் முருகனுக்கு சீடராக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த சுவாரஸ்யமான சம்பவம் பற்றி இப்ப இங்க கேட்கலாம். ஒரு தடவை பிரம்மதேவர் கைலாயம் வந்து சிவபெருமானை சந்தித்து விட்டு திரும்பும் போது சிறுவனாக இருந்த கார்த்திகேயன் அங்க விளையாடிக்கிட்டு இருந்தாராம். பிரம்மா திரும்ப வர்றதுக்கு, அதாவது அவர் இருப்பிடத்திற்கு போகணும்னு நினைக்கும் போது அவரை தடுத்து நிறுத்தினார் முருகப்பெருமான். சிவபெருமானின் மகனான தனக்கு உரிய மரியாதையை பிரம்மா தரவில்லை என்ற கோபம் அவருக்கு. தன்னை தடுத்து நிறுத்திய பாலகனை அதிர்ச்சியாய் பார்த்தார் பிரம்மா. முருகன் பிரம்மாவிடம் உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறினார். இதனால மேலும் குழப்பமடைந்த பிரம்மா தன்னை படைப்பின் கடவுள் எனவோ வேதங்களின் அதிபதி எனவோ அறிமுகப்படுத்திக் கொண்டார். பிரம்மாவின் பதில கேட்ட முருகப்பெருமான் அவருக்கு எங்கிருந்து படைக்கும் ஆற்றல் வந்தது என்று மீண்டும் கேள்வியை கேட்டார். அதற்கு பிரம்மதேவர் தான் படித்த வேதங்களிலிருந்து என்று பதில் கூறினார். நீங்கள் உண்மையிலேயே வேதங்களில் நிபுணர் என்றால் ஓம் என்பதன் அர்த்தத்தை கூறிவிட்டு இங்கிருந்து செல்லுங்கள் என்று கூறினார் முருகப்பெருமான். இதனால கோபமுற்ற பிரம்மதேவர் ஓம் மந்திரத்தின் அர்த்தத்தை கூறிவிட்டு அங்கிருந்து நகர முயன்றார். ஆனா பிரம்மா கூறிய பதில்ல திருப்தி அடையாத முருகப்பெருமான் அவரை சிறையில் அடைக்க முடிவு செய்தார். எனவே தன் நண்பர்களுடன் சேர்ந்து பிரம்மாவை சிறையில தள்ளினார். பார்வதி மைந்தன் கார்த்திகேயன். இதனால உலகில் பல ஆபத்தில் உண்டானது ஆபத்துக்கள் உண்டானது. படைப்பு தொழில் முற்றிலும் நின்றதால பூமியே உறைந்தது போல மாறிவிட்டது. படைப்பு தொழில் நின்றதால அதிர்ச்சி அடைந்த தேவர்கள் பிரம்மாவை விடுவிக்கும்படி நம் அப்பன் ஈசனிடம் வேண்டினாங்க. தன் சிறிய மகன் எப்படி பிரம்மதேவரையே சிறைபிடித்தான் என்பது சிவபெருமானுக்கு ஆச்சரியமாக இருந்தாலும் தன் மகனிடம் இருந்து பிரம்மாவை மீட்பதாக ஈசன் வாக்களித்தார். சிவபெருமான் முருகனை அழைத்தார். அவரை கட்டி அணைத்து கொஞ்சி தன் மடியில் அமர வைத்து பிரம்மாவை விடுவிக்கும்படி கேட்டுக்கொண்டார். முருகனோ ஒரே வார்த்தையில் முடியாது என்று கூறிவிட்டார். தன் மென்மையான வழி தோல்வியடைந்ததை உணர்ந்து கோபப்பட்ட ஈசன் பிரம்மதேவரை உடனே விடுதலை செய்யும்படி முருகனுக்கு உத்தரவிட்டார்.
கோபமுற்ற தன் தந்தையை சமாதானப்படுத்தும் பொருட்டு பிரம்மாவை விடுவிக்க ஒப்புக்கொண்டார் முருகன். ஆனா அதற்கு முன் ஓம் மந்திரத்தின் விளக்கத்தை கூறும்படி கேட்டாரு. அனைத்திற்கும் மூலமான ஓம் மந்திரத்தை புறக்கணிப்பது மன்னிக்க முடியாதது என்று முருகன் வாதிட்டார். இது படைப்பன் கடவுளுடைய அறியாமையை காண்பிப்பதாக கூறினார் முருகன். தன் மகனுடைய வாதத்துல நியாயம் இருப்பதையும் தன் மகனுக்கு இவ்வளவு விஷயங்கள் தெரிந்திருப்பதை கண்டும் மகிழ்ந்தார் சிவபெருமான். மேலும் தன் மகனிடம் ஓம் மந்திரத்தின் அர்த்தத்தை தனக்கு விளக்கும்படி கேட்டார் சிவபெருமான். அதற்கு முருகன், தாங்கள் என்னிடம் மாணவன் போல நடந்து கொண்டால் கற்றுத்தருகிறேன் என்று கூறினார். சிவபெருமான் தன் மகனை தூக்கி மடியில் அமர வைத்து தன் கைகளை பவ்யமாக வைத்துக் கொண்டு தன் மகன் கூறிய பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை கேட்டுக்கொண்டார். சில நூல்களில் முருகன் அமர்ந்திருக்க ஈசன் தலைகுனிந்து கைகளை பவ்யமாக வைத்துக் கொண்டு பாடம் கற்றதாக கூறப்பட்டுள்ளது. ஏனெனில் பாடம் கற்கும் போது மாணவர்கள் கற்பிப்பவர்களை விட கீழே இருந்தால்தான் அதன் அறிவு அவர்களின் செவிகளை சென்று அடையும் என்று பிரம்ம உமதே உபதேச நூல்ல கூறப்பட்டுள்ளது. கந்தபுராணத்தின்படி முருகன் ஈசனுக்கு உபதேசித்த இடம்தான் பின்னாளில் சுவாமிமலை என்று முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றாக மாறியதாக கூறப்பட்டுள்ளது. முருகன் சுவாமிநாத சுவாமியாக எழுந்தருளியுள்ள இந்த கோவிலில் சிவபெருமான் சுந்தரேஸ்வரராக எழுந்தருளியுள்ளார். இப்படி தன் அப்பாவுக்கே ஞானத்தை கொடுத்த முருகப்பெருமானிடம் நாம் ஞானத்தை கேட்போம். அருணகிரிநாதருக்கு ஞானத்தை கொடுத்து வரப்பிரசாதமான திருப்புகழை இயற்ற வைத்தார். அப்படிப்பட்ட அந்த திருப்புகழின் பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ நம்ம பார்க்க போறது பழனி திருப்புகழ் பாடல் நூற்றி ஐம்பத்தி ஆறு. சிவனார் மனங்குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்செய் குருநாதா. சிவகாம சுந்தரி தன் வரபால கந்த நின செயலேவி விரும்பி உளம் நினையாமல் அவமாயை கொண்டு உலகில் விருதா வளைந்து உழலும் அடியேனை அஞ்சலென வரவேணும். அறிவாகமும் பெருக இடரான துன் தொலைய அருள்ஞான இன்பமது புரிவாயே. நவநீத முந்திருடி உரலோடே யொன்று மறி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. நவலோக முங்கை தொழு நிசதேவலங்கிருத நலமான விஞ்சை கருவிளை கோவே. தெவயானை யங்குர மின் மணவாள சம்பிரமமுறு திரள் வீர மிஞ்சு கதிர் வடிவேளா. திருவாவினன்குடியில் வருவேள் சௌந்தரிக செகமேல் மெய்கண்ட விரல் பெருமாளே.
பாடலின் பொருள்: சிவபிரானது மனம் குளிரும்படியாக ஓம் என்ற மந்திரத்தின் விளக்க உபதேசத்தை அவரது இரு செவிகளிலும் சொன்ன குருநாதனே, சிவகாம சுந்தரியாம் பார்வதியின் மேன்மையான மைந்தனே, கந்தனே, உனக்கு செய்யும் தொண்டினையே விரும்பி உள்ளத்தில் நினைக்காமல் கேடு விளைவிக்கும் மாயையின் வசமாகி உலகிலே வீணாக அலைந்து திரியும் அடியேனை அஞ்சாதே என கூறி அருள்வதற்கு நீ வர வேண்டும். அறிவு மனத்திலே பெருகி வளரவும் துன்பங்கள் எல்லாம் தொலையவும் நின்னருளால் பெறக்கூடிய ஞான இன்பத்தை தந்தருள்வாயாக. வெண்ணையையும் திருடி உரலுடனும் கட்டுப்பட்ட ஹரி ரகுராமனாம் திருமால் மனமகிழும் மருகு மகனே, நவகண்ட பூமியில் யாவரும் கைத்தொழுது வணங்கும் உண்மை தெய்வமே, அலங்காரமானவனே, மாய வித்தையால் பிறப்பு தோற்றங்கள் பலவற்றை விளைவிக்கும் தலைவனே, தேவயானை அழகிய குரப்பெண்ணை வள்ளி இருவருக்கும் மணவாளனே, நிறைவான திரள் வாய்ந்த வீரனே, மிக்க ஒளி வீசும் கூரிய வேலாயுதனே, திருவாவினன் குடியில் எழுந்தருளிய மன்மதனே, அழகனே, உலகில் உண்மை பொருளை கண்டு தெரிவித்த திறம் வாய்ந்த பெருமாளே. பாடல் நூற்றி ஐம்பத்தி ஏழு. சிறு பறையும் முரசு துடிசத்த கணப்பறையும் மொகு மொகு என அதிர உடன் எட்டி பிடித்து முடி சிறு கயிறு நெடிது கொடு கட்டிட்டு இழுக்க இனி அணுகாதே. சில தமர்கள் உறவு கிளை கத்தி பிதற்றி எடு சுடலைதனில் இடு கனலை இட்டு கொழுத்து புனல் திரைக்கடலில் முழுகு என உரைக்கப்படி குடிலை ஒழியாதே. மறைமுறையின் இறுதி நிலை முத்திக்கு இசைத்தபடி உடல் உயிர்கள் கரண வெளிப்பட்டு குணத்திரயம் வழிபடவும் நினது அடிமை இச்சைப்படுத்துவதும் ஒரு நாளே. வரு துரக மயில் மணிகள் சந்திக்க சத்திக்க நிறுத்தமிட ஒரு பதுடன் இரு புயமும் மட்டுத் தொடைக்கு இசைய மனம் மகிழ இனிய மொழி செப்பிச் சிவத்த பதம் அருள்வாயே. நரை இதழி அருகு பல புட்பத்திரட்களோடு சிறு பிறையும் அறவும் எழில் அப்பு திரு தலையில் நளின முற அணி சடையர் மெச்சி பிரிய படவும் மயிலேறி நவ நதிகள் குமு குமு என வெற்பு திரள் சுழல அகில முதல் எழு புவனம் மெத்த திடுக்கிடவும் நவமணிகள் உரக்கண் உடல் கக்க துரத்தி வரும் முருகோனே. குறவர் முனைக்கெட மனது வெட்கப்பட குடிலில் மலையில் எழுதினை இதனில் வைத்து சிறுக்கி இரும் குவிமுளையும் அணியிடையும் மெச்சி புணர்ச்சி செய்யும் மணவாளா. குருமுனிவன் இரு பொழுதும் அர்ச்சித்து முத்தி பெற அறிவு நெறி தவ நிலைகள் செப்பு தமிழுக்கு இனிய குருகுமர பழனி வளர் வெற்புத்தனில் திகழும் பெருமாளே. பாடலின் பொருள்: சிறிய பறையும் முரசும் உடுக்கையும் ஒலிக்கின்ற கூட்டமான பறைகளும் மொகு மொகு என்ற பெரும் சப்தத்துடன் முழங்க உடனே யமதூதர்கள் எட்டி பிடித்து தலைமுடியை சிறிய பாசக் கயிற்றால் நெடுநேரம் கட்டி இழுக்கவும் இனி அவர் பிழைக்க மாட்டார் என்று கருதி தூரத்தில் இருந்தே சில உறவினர்கள் சுற்றம் மிகுந்த உடன் பிறந்தார்கள் கூச்சலிட்டு அலறி அழுது உடலை எடுத்துக்கொண்டு போய் சுடுகாட்டில் கிரமப்படி வைக்க வேண்டிய தீயை வைத்து கொளுத்திய பின்னர் நீங்கும் முன்பு நீரில் அலை வீசும் கடலில் முழகுங்கள் என சொல்லும் படிக்குள்ள இந்த நிலையற்ற உடலை எடுக்கும் பிறப்பு என்பது ஒரு நாளும் நீங்காதோ? வேத நூல்களில் முடிவாக சொல்லப்பட்ட நிலையாகிய முக்தி பெறுவதற்கு சொல்லிய வழிப்படி உடலும் உயிர்களும் மனம் புத்தி சித்தம் அகங்காரம் என்ற அந்த கரணங்களும் பரவெளியில் சம்பந்தப்பட்டு அதனால் சத்வராஜ தாமமாகிய முக்குணங்களும் வழிபட்டு ஒழுக உன் அடிமையாகிய எனக்கு உன் மீது இச்சை வருமாறு என்னை ஆண்டருளும் ஒரு நாளும் கிடைக்குமோ? சத்வ ரஜஸ் தமஸ் என்பது இந்திய தத்துவத்துல பிரகிருதியின் மூன்று குணங்களை குறிக்கும். சத்வம் என்றால் அமைதி, சமநிலை, அறிவாற்றல் என்று பொருள். ரஜஸ் என்றால் செயல்பாடு, ஆர்வம், போராட்டம் என்று பொருள். தமஸ் என்றால் சோம்பல், இருள், அறியாமை என்று பொருள். இந்த மூன்று குணங்களும் மனித மனதிலும் இயற்கையிலும் இயங்கும் அடிப்படை சக்திகளாக கருதப்படுகின்றன. நீ ஏறி வரும் குதிரையாகிய மயிலின் மணிகள் சத்தம் செய்ய நடனமாடும்படி பன்னிரு புயங்களும் தேன் ஒழுகும் மாலைக்கு பொருந்தி விளங்க மனமகிழுமாறு இனிய உபதேச மொழியை கூறி உனது சிவந்த திருவடியை அருள்வாயே. வாசனையுள்ள கொன்றை மலரையும் அருகம்புல்லையும் பல வகையான மலர் குவியல்களையும் பிறைச்சந்திரனையும் பாம்பையும் அழகிய கங்கை நதியையும் சிறந்த சென்னி மீது இனிது விளங்க அணிந்துள்ள சடையராகிய சிவபெருமான் புகழ்ந்து விரும்பப்பட மயிலில் ஏறி ஒன்பது நதிகளும் குமுகுமு என்று கலங்கவும் மலை கூட்டங்கள் சுழற்சி உறவும் பூலோகம் முதலான ஏழு உலகங்களும் ஏழு உலகங்களும் மிகவும் திடுக்கிடவும் பாம்பின் உடலினின்று ஒன்பது மணிகள் வெளிப்படவும் அசுரர்களை துரத்தி வரும் முருகனே, குரவர்களுடைய வெறுப்பு அழியவும் மனது வெட்கப்படவும் குடிசையிலும் மலையின் கண் உள்ள திணைப்புணத்து பரணியிலும் இருந்த சிறு பெண்ணாகிய வள்ளியின் இரண்டு கைகளும் தாய்மை உள்ளங்களையும் அழகிய இடையையும் பாராட்டி அவளை மணந்த கணவனே, குட்டை வடிவனராகிய அகத்திய முனிவர் காலை மாலை இருபோதிலும் அர்ச்சனை செய்து முக்தி அடையும்படி அவருக்கு ஞான மார்க்கத்தையும் தவ ஒழுக்கங்களையும் சொல்லிய தமிழுக்கு இனிய குருவே குமரனே, பழனியில் உள்ள அருள் வளர்கின்ற மலையில் விளங்கும் பெருமாளே. பாடல் நூற்றி ஐம்பத்தி எட்டு. சீழ் உதிரம் எங்கும் ஏய் புழு நிரம்பும் மாய மலப்பிண்டம் நோயிடு குரம்பை தீநரிகள் கங்கு காகம் இவை தின்பது ஒழியாதே. தீது உள குணங்களே பெருகு தொந்த மாயையில் வளர்ந்த தோல் தசை எலும்பு சேரிடு நரம்புதான் இவை பொதிந்து நிலை காணா ஆயது நமன் கை போக உயிர் அந்த நாழிகையில் விங்க ஊசிடும் இடும்பை ஆகிய உடம்பு பேணி நிலை என்று மடவார் பால் ஆசையை விரும்பியே விரக சிங்கி தானும் மிக வந்து மேவிட மயங்கும் ஆழ்துயர் விழுந்து மாளும் எனை அன்பு புரிவாயே. மாயை வள கஞ்சனால் விட வெகுண்டு பார் முழுவதும் அண்ட கோளமும் நடுங்க வாய்பிளறி நின்று மேக நிகர் தன்கை அதனாலே வாரி உற அண்டி வீறொடு முழங்கு நீரை நுகர்கின்ற கோபமொடு எதிர்ந்த வாரண இரண்டு கோடு ஓடிய வென்ற நெடியோனாம். வேயின் இசை கொண்டு கோநிரை புரந்து மேயல் புரி செம்கண்மால் மருகத் துங்க வேழ கிரவுஞ்சமால் வரை இடிந்து பொடியாக வேலை விடு கந்த காவிரி விளங்கு கார்களிசை வந்த சேவகன் அணங்க வீரை நகர் வந்து வாழ் பழனி அண்டர் பெருமாளே. பாடலின் பொருள்: சீழும் இரத்தமும் எங்கும் பொருந்தி புழுக்கள் நிறைந்த நிலையில்லாத மலங்கள் நிறைந்த நோய்களுக்கு இருப்பிடமாகிய இந்த உடலை நெருப்பும் நரிகளும் கழுகுகளும் காகங்களும் ஆகிய இவை உண்ணுவது நீங்காதோ? தீமையான குணங்களே வளர்கின்ற பந்த பாசம், மாயையில் வளர்ந்த தோல், சதை, எலும்பு சேர்ந்துள்ள நரம்பு ஆகிய இவைகளும் நிறைந்து நிலை காண முடியாத இப்படியான இந்த உடம்பு யமன் கையில் உயிர் போனவுடன் அந்த நேரத்தில் மிகவும் கெட்டு போகும் துன்பம் நிறைந்த இவ்வுடலை விரும்பி அது நிலையானது என்று கருதி மாதர்களிடத்தே காமப்பற்றை வைத்து காம விஷம் மிகுதியாகச் சேர்வதால் மயக்கம் கொண்டு ஆழ்ந்த துன்பக்கடலில் விழுந்து மடிகின்ற என் மீது அன்பு புரிந்தருளுக. மாயையில் வல்லவனாகிய கம்சனால் விடப்பட்டு கோபத்துடன் வந்து உலகம் முழுவதும் அண்ட கோளங்களும் நடுங்கும்படியாக வாய்விட்டு சத்தம் செய்து கொண்டு வந்து பயங்கரமாக நின்று மேகம் போன்ற கருமையானது தனது தும்பிக்கையால் எல்லாவற்றையும் வாரும்படியாக நெருங்கி கர்வத்துடன் முழக்கம் புரிந்து நீரை உண்ணும் கோபத்தோடு எதிர்த்து வந்த குவளையா பீடம் என்னும் யானையின் இரண்டு கொம்புகளையும் ஒடித்து வென்ற நீண்ட வடிவை உடையவனும் புல்லாங்குழலின் இன்னிசையை கொண்டு பசு கூட்டங்களை காத்து மேயவிட்ட சிவந்த கண்களை உடையவனும் ஆகிய திருமாலின் மருகனே, பரிசுத்தமான வேலனே, கிரௌஞ்சம் என்ற பெரிய மலை இடிந்து பொடியாகும்படி வேலை செலுத்திய கந்த வேளே, காவிரியாற்றின் செழிப்புள்ள நகரமான நீர் சூழ்ந்த கலிசை என்ற ஊரில் வாழ்கின்ற வீரன் உன்னை துதிக்க வீரை நகரில் எழுந்தருளியுள்ள பழனி பெருமாளே, தேவர்கள் பெருமாளே. பாடல் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. சீரலசடன் வினைக்காரன் முறைமையிலி தீமை புரிகபடி பவநோயே தேடு பரிசி கணநீதி நெறி முறைமை சீர்மை சிறிது மிளி எவரோடுங் கூறு மொழியது பொய்யான கொடுமையுள கோளன் அறிவிழி உன் அடி பேணா கூழன் எனினுமெனை நீயுன் அடியரோடு கூடும் வகைமையருள் புரிவாயே. மாறுபடு மௌனர் மாள அமரர் அமர் பொருது பாகையுள மௌலி புனைவோனே மாக முகடுத்திர வீசு சிறைமயிலை வாசி என உடைய முருகோனே வீறு கலிசை வரு சேவகனது இதயம் மேவு மொரு பெருமையுடையோனே வீரையுறை குமர தீர தர பழனிவேல இமையவர்கள் பெருமாளே.
பாடலின் பொருள்: சீறி விழும் சினத்தை உடைய உடைய கீழ்மகன், தீவினைகளை செய்கின்றவன், ஒழுக்கம் இல்லாதவன், பாவங்களை செய்கின்ற வஞ்சகன், பிறவி நோயை தேடுகின்ற தன்மையுடையவன், பெருமை, நீதி, நெறி, நேர்மை, சிறப்பு என்ற நல்ல குணங்கள் ஒரு சிறிதும் இல்லாதவன், எல்லோருடனும் பொய்யையே பேசித் திரியும் கொடுமையே கொண்ட தீயவன், அறிவில்லாதவன், உனது திருவடிகளை பணியாத குப்பை போன்றவன். இப்படிப்பட்டவனாக இருப்பினும் என்னை நீ உன் அடியார்களுடைய திருக்கூட்டத்தில் கூட்டி வைக்கும்படியான வழியை தந்து அருள்வாயாக. நீதி நெறியினின்று மாறுபட்ட அசுரர்கள் மாண்டு போக போர் செய்து வெற்றியோடு கூடிய மகுடத்தை தரித்தவனே, அண்டத்தின் உச்சி அதிரும்படியாக இறக்கைகளை வீசி பறக்கும் மயிலை குதிரை போல குதிரையைப் போல வாகனமாக உடைய முருகப் பெருமானே, புகழ்பெற்ற களிசை என்னும் ஊரில் வாழ்ந்த மன்னனது உள்ளத்தில் வீற்றிருக்கும் ஒப்பற்ற பெருமை உடையவனே, வீரை என்ற திருத்தலத்தில் வாழ்கின்ற குமார சுவாமியே, தைரியம் உடையவனே, பழனியில் எழுந்தருளிய வேலாயுதனே, தேவர்கள் வணங்கும் பெருமாளே. பாடல் நூற்றி அறுபது. ஸ்ருதி முடி மோனம் சொல் சித்பிரம ஞான சிவ சமய வடிவாய் வந்த அத்துவிதமான பரசுடர் ஒளியதாய் நின்ற நிற்கள சொரூப முதல் ஒரு வாழ்வே. துரிய நிலையே கண்டமுத்தர் இதய கமலம் அதனில் விளையா நின்ற அற்புத சுபோத சுக சுய படிகமாய் இன்ப பத்ம பதமே அடைய உணராதே. கருவில் உருவே தங்கு சுக்கில நிதான வழி பொறும அதிலே கொண்ட முக்குண விபாக நிலை கருத அறியா வஞ்சக கபடம் மூடி உடல் வினைத்தானே கலகம் இடவே பொங்கு குப்பை மல வாழ்வு நிஜம் என உழலும் மாயம் செனித்த குகையே உறுதி கருது அசுழம் ஆம் இந்த மட்டை தனை ஆள உனது அருள் தாராய். ஒரு நியமமே விண்ட சட் சமய வேத அடிமுடி நடுவுமாய் அண்ட முட்டை வெளியாகி உயிர் உடல் உணர்வு அது ஆய் எங்கும் முற்பணமது ஆக அமர் உழவோனே. உத தரிசமாம் இன்பப் புது அமிர்த போக சுகம் உதவும் அமல ஆனந்த சக்தி தர சக்தி கர மேவு உணர் ஆ உரு பிரணவா மந்திர கர்த்தவியம் ஆக வரு குருநாதா. பருதி கதிரே கொஞ்சு நல் சரண நூபுரம் அது அசைய நிறை பேர் அண்டம் ஒக்க நடமாடும் கணபதத்துக்கெரு விதா துங்க வெற்றிமயில் ஏறும் ஒரு திரளோனே. பணியும் அடியார் சிந்தை மெய்ப்பொருளாது அது ஆக நவில் சரவணபவா ஒன்றும் வழ்கரமும் ஆகி வளர் பழனிமலை மேல் நின்ற சுப்பிரமணியா அமரர் பெருமாளே. பாடலின் பொருள்: வேதங்களின் முடிவில் விளங்கும் மௌன நிலையை உபதேசித்து அருளும் முற்றறி உடைய பெரிய பொருளே, அறிவுடன் கூடிய சைவ சமய திருமேனி தாங்கி எழுந்தருளி வந்த இரண்டர கலந்திருக்கின்ற பரம்பொருளே, ஒளிக்குள் ஒளியாய் நின்று நிற்கின்ற உருவம் இல்லாதவனே, அருள் வடிவம் உடையவனே.
முதற் பொருளே, ஒப்பற்ற சிவானந்த பெரு வாழ்வே, துரிய நிலையில் தன் மயமாய் நிற்கும் உண்மை பொருளை கண்ட ஜீவன் முக்தர்களுடைய இதய தாமரையில் விளைகின்றதும் ஆச்சரியத்தை விளைவிப்பதும் மேலான ஞானத்தை தருவதும் சுகத்தை தருவதும் சுயமான படிகம் போன்ற தூய இன்பத்தை உண்டாக்குவதும் தாமரைக்கு நிகரானதுமான உன் திருவடிகளை அடைந்துய்யும் நெறியை அடியேன் உணராமல் தாயின் கர்ப்பத்தில் உருவாகி தங்கிய தந்தையின் சுக்லத்தோடு பிராணவாயு வந்து பூரிக்க அவ்வுருவத்தில் பொருந்திய சத்துவ ராசச தாமசம் என்னும் மூன்று குணங்களின் வேறுபாடுடைய அளவான நிலையை நினைப்பதற்கு முடியாத வஞ்சனையுடன் கூடிய கபட குணத்தால் அவ்வுருவம் மூடப்பட்டு உடலினால் வந்த தீவினை கலகங்களை செய்ய மிகுந்த குப்பையான மும்மலத் தொடர்பால் வந்த அனித்திய வாழ்வையே நிலைத்தது என்று திரிபவனும் மாயா குணங்கட்கு பிறப்பிடமான இவ்வுடலையே அழிவற்றது என கருதும் நாய்க்கு சமமானவனுமாகிய மூடனாகிய இவ்வடியேனை ஆட்கொள்ள நீ அருள் புரிவாயாக. ஒரு விதியை கூறுகின்ற ஆறு சமயங்களை தன்னகத்தே கொண்ட வேதத்தின் முதலும் முடிவும் நடுவுமாகி உருண்டை வடிவமாக உள்ள அண்டங்களாகவும் அதற்கு அப்பால் உள்ள பெருவெளியாகவும் ஆகி ஆன்மாக்களின் உயிருக்கு உயிராகவும் பெரு உடலாகவும் அறிவுமாகி யாண்டும் நீக்கமற நிறைந்து தோன்றுபவனுமாகி உள்ள நித்திய பொருளே, தண்ணீர் ஊற்றெடுப்பது போல மாறாத இன்பத்தை நலு நல்கும் புதிய அமிர்தத்தை ஒத்த சிவலோக பேரின்ப நலத்தை வழங்குகின்ற மலமில்லாத இன்ப வடிவான எம் பெருமானே, சக்தி வேர் படையை கையில் ஏந்தி இருப்பவனே, பொருந்திய அறிவுருவுமாகிய அந்த பிரணவ மந்திரத்திற்கு முதன்மை பொருளாக எழுந்தருளி வருகின்ற குருநாதனே, சூரிய பிரகாசத்தை இனிது வெளிப்படுத்தும் நன்மையை தரும் உனது திருவடிகளின் தண்டைகள் அசைந்து இனிது ஒளி செய்ய நிறைந்த பெரிய அண்டங்களில் எல்லாம் ஒருங்கு அசைய நடனம் செய்கின்ற பெருமை பொருந்திய அடிகளை உடைமையால் செருக்குள்ளதும் பரிசுத்தமும் வெற்றியும் கொண்டது கொண்டுள்ளதுமான மயில் மீது ஏறும் ஒப்பற்ற ஆற்றல் உடையவனே, உன்னை வணங்கும் அடியவர்களுடைய உள்ளம் இதுவே உண்மை பொருள் என்று சொல்லுகின்ற சரவணபவா என்னும் ஆறெழுத்துக்கள் பொருந்திய அஞ்ஞான இருளை நீக்கும் ஒளி வழியுடைய அந்த வழியுடைய பேரொளியாகிய வளர்கின்ற பழனிமலை மேல் வீற்றிருக்கின்ற சுப்பிரமணியனே, தேவர்கள் பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.